வணக்கம். நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு திமுக சார்பாக வந்து இருபத்தி ஒரு தொகுதிகள் வந்து அவங்க போட்டி போடுறாங்க. இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலெல்லாம் வெளியிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா புதுமுகங்கள் பதினோரு பேர், மூணு பெண்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் திமுகவோட ஹைலைட். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பழைய ஆட்கள் அதே தொகுதியில் போட்டி போடுறாங்க. T R Baalu, R Raja, Kanimozhi, Dayanidhi Maran, Jagath Ratchagan, Kalanidhi Veerasamy, Thamizhachi Thangapandian, Kanchipuram G Selvan, Tiruvannamalai Annadurai, Kathir Anand இவங்களுக்கெல்லாம் திரும்பவும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் சிலருக்கு வந்து வாய்ப்பும் மறுக்கப்பட்டிருக்கு. சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல மிக முக்கியமானவர் பார்த்தீங்கன்னா ஆறு முறை மக்களவை உறுப்பினராக இருந்த முன்னாள் மத்திய அமைச்சர் எஸ் எஸ் பழனி மாணிக்கத்துக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. அவருக்கு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அதே போல் அஞ்சுகம் பூபதிக்கு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காம பார்த்தீங்கன்னா முரசொலிக்கு கொடுத்துருக்குறாங்க. முரசொலிங்கிற ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனைகளில் மாட்டி முழிச்சுக்கிட்டு இருந்த முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவருடைய பையன் பொன் க கௌசிக் சிகாமணி அவருக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அவர் ஏற்கனவே கள்ளக்குறிச்சி எம்பியாக இருந்தார். இந்த முறை அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு மலையரசனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. சேலம் எம்பியாக இருக்கும் எஸ் ஆர் பார்த்திபனுக்கு வாய்ப்பு திரும்பவும் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திபனுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்கட்சியில் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. அதனால் ஏற்கனவே அதிமுகலேருந்து இங்கே வந்த செல்வ கணபதி கண்டிப்பாக போட்டி போடுவார், வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கணிச்சு திரும்பவும் செல்வ கணபதிக்கு கொடுத்துருக்குறாங்க. முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதி அவருக்கு வந்து சேலத்தில் கொடுத்துருக்குறாங்க. பயங்கர டஃப் கொடுப்பார், யாராக இருந்தாலும் அவர் வந்து செல்வ கணபதி டஃப் கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தருமபுரி எம்பி மருத்துவர் டாக்டர் செந்தில்குமார் பல சர்ச்சைகளில் சிக்கினார் அவர். அதனால திமுகவுக்கு கெட்ட பேர் அதிகமாக இருந்தது. நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அவர் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தலையிடுவார், தேவையில்லாத தலைமை சொல்கிறதையும் கேட்க மாட்டார், தேவையில்லாமல் அதிகமாக வந்து அவரே வந்து பதிவெல்லாம் போடுவார். இதனால் பார்த்தீங்கன்னா இந்த தடவை அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு வழக்கறிஞர் மணி அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி எம்பிஆர் சண்முகசுந்தரம் இருக்கார். அவர் தொகுதி பக்கத்தே போக மாட்டார். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் எம்பி அலுவலகம் அப்படின்னு ஒன்று திறந்து வச்சுக்குவாரே தவிர அது போகிறதே கிடையாது. அங்கே யாராவது போய் உட்காந்துட்டு அப்படியே எந்திரிச்சு போயிடுவாங்க எப்பயாவது ஒரு ட்ரிப்பு. அதனால் அவர் மேலே அதிருப்தி அதிகமாக இருந்தது பொள்ளாச்சி பகுதியில். அதனால் அவரை தூக்கிட்டு அவருக்கு பதிலாக ஈஸ்வரசாமி அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் தென்காசியில் வந்து சிட்டிங் எம்எல்ஏ வந்து தனுஷ்குமார் அப்படிங்கிறவர் இருக்கார். அவரை தூக்கிட்டு அவருக்கு பதிலாக டாக்டர் ராணி அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கனால சிட்டிங் எம்பி ராமலிங்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் தகுதியை இழந்துடுறாரு. அதே போல் திண்டுக்கல் தொகுதி வந்து மார்க்ஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டுக்கு ஒதுக்குனதுனால தற்போது எம்பியாக இருக்கிற வேலுசாமியும் வாய்ப்பை இழந்துட்டார். கடலூர் தொகுதியை காங்கிரஸுக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறனால இப்போ எம்பியாக இருக்கிற ரமேஷுக்கு வந்து வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு. நெல்லை வந்து காங்கிரஸ் தொகுதிக்கு ஒதுக்கப்பட்டதால் ஞான திரவியம் அப்படிங்கிறவர் எம்பி அவரும் வாய்ப்பை இழந்துட்டார். மொத்தமாக கடந்த முறை திமுக சார்பில் இருபது எம்பிக்களாக இருந்த நிலையில் பத்து சிட்டிங் எம்எல்ஏக்கு இப்போது வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது.
அதனால் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. பதினோரு புதுமுகங்கள், புதுமுகங்கள்னா இளைஞர்கள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷமாக தான் திமுகவினர் வந்து இதை பார்க்குறாங்க. இந்த இது வந்து ரொம்ப கணிச்சு அந்தந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்புக்கு யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத முடிவு பண்ணி திமுக தலைமை இந்த இதை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருபத்தி ஒரு தொகுதிகளுக்குமே வந்து திமுக வந்து இப்போ வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க. இருபத்தி ஒன்றுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் பத்து பேர் வந்து தான் இல்லை, பழைய சிட்டிங் எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் இவர்கள் நாள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வெற்றி வாய்ப்புகளை எப்படி திமுக குமிக்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.